D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Bihar மாநிலத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி அரசு பணிக்கான போட்டித் தேர்வு நடத்தப்பட்டது. மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்ட தொள்ளாயிரம் தேர்வு மையங்களில் சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதினர். பீகார் அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய இந்த தேர்வில் முன்கூட்டியே வினாத்தாள் கசிந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது குறித்து விசாரணை நடத்திய போது ஏராளமான தேர்வு மையங்களில் சிசிடிவி கேமராக்கள் இயங்காமல் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் அரசுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படாததால் நடந்து முடிந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்த வேண்டும் என மாநிலம் முழுவதும் கடந்த இரண்டு வாரமாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் பீகார் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இந்த குற்றச்சாட்டை மறுத்ததுடன் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மறுதேர்விற்கு உத்தரவிட்டுள்ளது. இருந்த போதிலும் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஜன்சுராஜ் கட்சி தலைவரும் முன்னாள் தேர்தல் வியூக வகுப்பாளருமான பிரசாந்த் கிஷோர் மாணவர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். அதன்படி கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தலைநகர் பாட்னா காந்தி மைதானத்தில் நடந்த போராட்டத்தில் மாணவர்களுடன் பங்கேற்றார். அந்த பகுதியில் அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதால் அங்கு குவிக்கப்பட்ட போலீசார் மாணவர்களை கலைந்து செல்லுமாறு கோரினர். ஆனால் மாணவர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்ததால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அங்கு கூடியிருந்த மாணவர்கள் மீது போலீசார் கொடூரமாக தடியடி நடத்தியும் கடும் குளிரில் மாணவர்கள் மீது தண்ணீரை பீச்சி அடித்தும் அங்கிருந்து விரட்டி அடித்தனர். மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மாணவர்களை போராட்டத்திற்கு தூண்டியதாக பிரசாந்த் கிஷோர், அவரது கட்சி தலைவர் மனோஜ் பாரதி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கிடையே இச்சம்பவம் குறித்து பேசிய ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ் பிரசாந்த் கிஷோரை ஆளும் ஐக்கிய ஜனதா மற்றும் பாஜக கூட்டணியின் பி டீம் என குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியில், மாணவர்கள் கர்தானி பாக் பகுதியில் தான் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களை காந்தி மைதானத்திற்கு அழைத்து வந்தவர் பிரசாந்த் கிஷோர். ஆனால் போலீசார் வந்ததும் அவர் எஸ்கேப் ஆகிவிட்டார். இதன் மூலம் மாணவர்கள் போராட்டத்தை சீர்குலைக்கும் முயற்சியில் பிரசாந்த் கிஷோர் நிதிஷ்குமாரின் பி டீம் போல நடந்து கொள்கிறார் என தெரிவித்தார். ஆனால் இந்த குற்றச்சாட்டை மறுத்த பிரசாந்த் கிஷோர், நான் போராட்ட களத்திலிருந்து வெளியேறிய பிறகுதான் தடியடி நடத்தப்பட்டுள்ளது.
பீகார் அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. இதற்கு காரணமான அத்தனை போலீசார் மீதும் முதல்வர் நிதிஷ்குமார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசியிருந்தார். மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் சம்பவம் தற்போது பீகார் மாநிலத்தின் முக்கிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.